Hi hello, welcome back to our channel. நம்ம எல்லாருக்குமே வந்து இட்லி ரொம்பவே பிடிக்கும். அது வந்து கடையில் சாப்பிடும் போது ரொம்ப பஃப்னு சாஃப்டாக இருக்கும். ஆனால் வீட்டில் சுடும் போது அப்படி வராது. இனிமேல் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து அரிசி ஊற வச்சு ஆட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே பஃப்னு சாஃப்டாக வரும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி நம்ம நினச்ச மாதிரி ரொம்பவே சாஃப்டாக வரும். இப்போது எயிட் டம்ளர்ஸ் புழுங்கலரிசி நான் எடுத்திருக்கேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு. புழுங்கலரிசி எட்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து சின்னதாக இருந்தாலுமே பெருசாக இருந்தாலுமே ஒரு டம்ளர் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் வந்து எயிட் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூணு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுதான் என்னுடைய மெஷர்மெண்ட் டம்ளர். இதில் தான் நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். உளுத்தம் பருப்பையும் ஒன்றரை டம்ளர் ஆட் பண்ணிவிட்டு அரிசி கூடயே நான் சேர்த்துடுறேன். ஓகே, இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது வந்து ஃபைவ் டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படியே ஊற வச்சிடலாம். ஓகே, இப்போ சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போது ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இந்த அரிசி வந்து அரைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வரும் இட்லி, பூ போல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓகே, இப்போ இதை அரைச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அரைச்ச பிறகு நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சு. மாவு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நம்ம எப்பவுமே ரெகுலராக சுடுற மாதிரி தான் இட்லி வந்து சால்ட்டு பேக்கிங் சோடா மட்டும் போட்டு இட்லி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பஃப்னு வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மெஷர்மெண்ட் தான் நான் வந்து மெஷர்மெண்ட்டாக கமெண்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக ஒன் வீக் வரைக்கும் வரும். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அரைச்சி வச்சுட்டா நம்ம வந்து எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye. This is Monica Sam.